ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
வீரவநல்லூர் பேரூராட்சி மன்றத்திற்குட்பட்ட பழைய பாரதியார் அரசு மேல்நிலைப் பள்ளி கட்டிடம் அருகில் உள்ள கன்னடியன் கால்வாய் பாலம் அருகே உள்ள மின் கம்பங்களில் இரண்டு மாதத்திற்கு மேலாக மின்விளக்கு எரியவில்லை. கரையோரம் உள்ள விநாயகர் கோவில், முருகன் கோவில் உள்ள பகுதிகளிலும் சங்கடஹர சதுர்த்தி போன்ற முக்கிய தினங்களில் சிறப்பு பூஜை இத்திருக்கோவிலில் நடைபெறுவது வழக்கம். இப்பகுதியில் உள்ள மின்விளக்கு எரியவில்லை. இவ்விரண்டு பகுதிகளும் மிகவும் இருள் சூழ்ந்து காணப்படுவதால் கோவிலுக்கு வருகை தரும் பக்தர் கன்னடியன் கால்வாய் கரையோரத்தில் உள்ள விஷ ஜந்துக்கள் மற்றும் சமூக விரோதிகளால் பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ என பயந்து கோவிலுக்கு தரிசனம் செய்ய செல்கின்றனர். அதே போன்று இவ்வூரின் முக்கிய வீதியான கன்னடியன் கால்வாய் பாலத்தை தாண்டிதான் முக்கிய பகுதிகளுக்கு செல்ல முடியும். இரவு நேரங்களில் சிறப்பு வகுப்புகளை முடித்து வரும் பள்ளி மாணவ மாணவிகள், வயோதிகர்கள் மற்றும் பெண்கள் மிகவும் இருள் சூழ்ந்து இருப்பதால் இப்பாலத்தை தாண்டி வருவதற்கு பயந்து பயந்து வருகிறார்கள். இது குறித்து மின்சார வாரியத்திடம் கேட்டபோது இங்கே உள்ள டிரான்ஸ்பார்மர் லோடு தாங்கவில்லை எனவும் சிறிய பிரச்சனைக்காக பழுது பார்க்க கொடுத்திருப்பதாகவும் சாக்குபோக்கு சொல்லி வருகிறார்கள். ஆகவே இப்பகுதி பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பெண்கள் மற்றும் வயோதிகர்களின் நலன் கருதி உடனடியாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் இந்த மூன்று மின்கம்பங்களிலும் மின்விளக்கு எரிய மின்சார வாரியம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கின்றனர். வீரவநல்லூர் ஏழாவது வார்டு கவுன்சிலர் ப. வெங்கடேஸ்வரி கேட்டுக்கொள்கிறார். இவர்களுடன் நான்காவது வார்டு கவுன்சிலர் சிதம்பரம், வீரவநல்லூர் திமுக அவைத்தலைவர் ரா. பழனி உடனிருந்தனர்.
வணக்கம். இது வீரநல்லூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதி. இது என்னுடைய வார்டு. இப்போ ரெண்டு மாத காலமாக இந்த லைட்டு எரியவே இல்லை. பக்கத்தில் பிள்ளையார் கோயில், ஸ்கூலு எல்லாம் இருக்குது. பிள்ளைங்க நடமாட்டம், பொதுமக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. வாய்க்காங்கரையில் குளிக்கிறதுக்கு வரவங்களுக்கு கூட பயமாக இருக்குது. ஏன்னா லைட் இல்லாமல் ரொம்ப இருட்டு பகுதியாக இருக்குது. மற்றபடி நாய்கள் நாய்கள் தொல்லை அதிகம் இருக்குது. பா முதியோர் மற்றபடி யாருனாலுமே இந்த வழி தான் நடப்பாதை. ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் இருட்டாக இருக்கிறதுனால ரொம்ப மக்கள் வேதனையும் படுதாங்க, சங்கடப்படுதாங்க. நாங்கள் பேரூராட்சியிலும் எங்கள் பேரூராட்சியில் வந்து இந்த நடவடிக்கை எடுக்கலை, எடுக்க முடியலை. ஏன்னா இது வந்து ஈபிக்காரங்களுடைய அவங்க கட் பண்ணதுனால எங்களால் ஒன்றும் முடியலை.
அவங்க கட் பண்ண
அதனால் பொதுமக்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. இது இது ஈபிங்களை ஈபிக்காரங்கிட்ட சொன்னோம், இது செய்கிறோம் செய்கிறோங்காங்க. ஆனால் ரெண்டு மூணு மாத காலமாக ஆயிடுச்சு, இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் இது கூடிய சீக்கிரத்தில் எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இது வந்து பூ பாம்பு, பூச்சி, நாய் எல்லாமே இருக்குது. காலையிலையும் குளிக்க வர முடியலை, இரவு நேரமும் வர முடியலை குளிக்கிறதுக்கு. அதனால் மக்களுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. இந்த இடமே இருள் இருள் அடைஞ்சு ரொம்ப இதாக இருக்குது.
ஸ்கூல் பிள்ளைங்க.
அதனால் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு மற்றபடி யாருக்குமே பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது. மற்றபடி ஆண்கள்லாம் அங்கங்கே ஒதுங்கி நிற்கிறதும் பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் பல இடையூறுகள் இருக்கிறது. அதனால் இதை கொஞ்சம் மது அருந்து அங்கங்கே உட்காந்து மது அருந்தாங்க அருந்துதாங்க. அதனால் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதனால் மக்கள் இடையில ரொம்ப இது இது பண்ணு வேதனையை உள்ளாக்குது. அதனால் கொஞ்சம் இதை சீக்கிரமாக நடவடிக்கை எடுக்கணும்.
வணக்கம். வீ வீரவநல்லூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியான இந்த பகுதியில் கன்னடியன் கால்வாய் பக்கத்தில் உள்ள இந்த வாய்க்கால் பாலத்துக்கு மேல்புறமும் தென்புறமும் உள்ள ரெண்டு மின் கம்பங்களிலும் மின் விளக்கு எரியவில்லை. என்னென்னா இது பேராட்சியினுடைய சம்மந்தப்பட்டது இல்லை, மின்சார வாரியத்திலேருந்து அதை கட் பண்ணி வச்சுருக்காங்க. என்னென்னா டிரான்ஸ்ஃபார்மில் லோடு இல்லை, அதனால் நாங்கள் டிரான்ஸ்ஃபார்மை வேலைக்கு அனுப்பியிருக்கோம், அது வந்தோடனே சரிப்படுத்திடுவோன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இது மூன்று மாத காலமாகியும் இன்னும் அது வரலை. நாங்களும் பல திருப்பு அந்த உயர மின்சார வாரியத்தினுடைய அதிகாரிகிட்ட பேசியாச்சு. இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் சொல்லுதாங்களே ஒழிய இது வரைக்கும் வரல. ஆகவே மக்களுடைய நலன் கருதியும் முக்கியமாக என்னென்னா இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் சிறப்பு வகுப்பு முடித்து வெளியே போகும்போது அந்த பிள்ளைகளுக்கு வர்றதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் சைக்கிளில் வராங்க. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு அது ரொம்ப சங்கடமாகவும் இதாகவும் இருக்குது. அதனால் மின்சார வாரியம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த எரியாத மூன்று மின் கம்பத்திலையும் உள்ள மின் விளக்குகளை போடணும். பக்கத்தில் விநாயகர் கோயில், முருகன் கோயில் இருக்குது. இது கார்த்திகை மாதம் முருகன் கோயிலுக்கு வர்றது பக்தர்களுடைய வழக்கம். விநாயகர் கோயிலுக்கு சங்கட சதுர்த்திக்கு சிறப்பு பூஜையெல்லாம் நடைபெறும். ஆனால் இதில் இருட்டாக இருக்கிறதுனால இந்த பகுதிக்கு வர்றதுக்கே பயமாக இருக்குது. ஆகவே மின்சார வாரியம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இது குறித்து மின்சார அதிகாரிகிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய டிரான்ஸ்ஃபார்ம் வந்து லோடு தாங்கலை, அதனால் கட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த பழைய டிரான்ஸ்ஃபார்மை நாங்கள் வேலைக்கு அனுப்பியிருக்கோம், உடனடியாக வந்துடும் சொல்லியே ரெண்டு மாதம் ஆச்சு. ஆனால் இது வரைக்கும் அந்த டிரான்ஸ்ஃபார்மும் வந்த மாதிரி தெரியல, இவங்களும் இப்போ கரண்ட்டு கொடுத்த மாதிரி தெரியலை. ஆகவே நான் சொல்ல இந்த மூணு பஞ்சாயத்தினுடைய மின்கம்பத்தில் உள்ள மூணு விளக்கு போடுறதுனால இவங்களுக்கு என்ன லோடு இதாகிறதுங்கிறது எங்களுக்கு புரியலை. ஆகவே மின்சார வாரிய அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த மூன்று மின்கம்பத்திலையும் மின் விளக்கை எறிவதற்கு ஆவணம் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த பகுதி வந்து அதிக போக்குவரத்து உள்ள பகுதி. குறிப்பாக பள்ளி குழந்தைகள், பெரியவர்கள் வந்து அதிக அதிகமாக இந்த பகுதியில் நடமாடிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாத காலமாக இந்த டிரான்ஸ்ஃபார்ம் வந்து பழுது ஏற்பட்டதுனால இதில் குறைஞ்ச கேவியை உள்ள டிரான்ஸ்ஃபார்ம் போட்டுக்கிறதுனால இதில் உள்ள தெருவிளக்குகள் வந்து எரியலை. தெருவிளக்கு எரியாமல் இரவு நேரங்களில் வந்து போக்குவரத்துக்கும் பொதுமக்கள்லேருந்து குழந்தைகள், பள்ளி குழந்தைகள், டியூஷன் போகிற எல்லாத்துக்குமே பாதிப்படையுது. இதை நாங்கள் வந்து மின்சார வாரியத்தில் உள்ள அதிகாரிகள்கிட்ட போய் கேட்கும்போது அவங்க வந்து இதில் குறைஞ்ச கேவியை உள்ள டிரான்ஸ்ஃபார்ம் இருக்கிறதுனால தற்சமயம் அவங்களுக்கு தெருவிளக்கு எரிய வைக்க வாய்ப்பு இல்லை, நாங்கள் ஒரு வாரத்தில் ரெடி பண்ணி தரோம்னு எங்களுக்கு பதில் சொன்னாங்க. ஆனால் சொல்லி கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆச்சு, எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் இல்லை. ஆகவே இது உடனே சரி செய்யப்படலைன்னா பொதுமக்களை திரட்டி ஒரு பெரிய போராட்டத்தை பண்ண வேண்டிய நம்ம மின்சார வாரியம் முன்னாடி மிகப்பெரிய போராட்டத்தை பண்ணக்கூடிய சூழ்நிலையை வந்து உருவாக்காமல் அதிகாரிகள் வந்து உடனே இந்த நடவடிக்கை எடுத்து இந்த கேவியை கூட்டி ரெகுலராக தெருவிளக்குகளை எரிய விடணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நான் நாலாவது வார்டு கவுன்சிலர் வீரவன்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.